தஞ்சை அருகே நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டு போட்டியில் 657 காளைகளும் 358 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். தஞ்சை மாவட்டத்தில் இந்த ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி மாதா கோட்டையில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. லூர்து மாதா ஜல்லிக்கட்டு பேரவை சார்பில் ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் தஞ்சை, திருச்சி, கோவை, அரியலூர், மதுரை உள்பட பல்வேறு பகுதிகளிலிருந்து 657 காளைகள் பங்கேற்றுள்ளன. காளைகளை அடக்க 358 மாடுபிடி வீரர்கள் களம் இறங்கியுள்ளனர். இந்த போட்டியை வருவாய் கோட்டாட்சியர் இலக்கியா தொடங்கி வைத்தார். 6 சுற்றுகளாக நடைபெறும் இந்த போட்டியில் வெற்றி பெறும் மாடுபிடி வீரர்களுக்கும் காளைகளின் உரிமையாளர்களுக்கும் மெத்தை, சில்வர் பாத்திரம் பரிசாக உடனுக்குடன் வழங்கப்பட்டு வருகிறது. முன்னதாக காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் உடல் பரிசோதனை செய்யப்பட்டு களத்தில் அனுமதிக்கப்பட்டனர். முதல் பரிசு பெறும் வீரருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கும் பரிசாக சைக்கிள் வழங்கப்பட உள்ளது.
மாட்டுக்கு சீட்டு வரலனே. மாதா சுந்தர போடா, சூப்பர்ப்பா. மாதா கோட்டை சோழ தேசம் டிஜே பாய்ஸ் மாடு. புடி என்ன பேரை கேட்டதை ஒதுக்குறீங்க எல்லாம். அடடா சூப்பர், சூப்பரா சூப்பர். கைத்தை வந்து விடுங்க. நல்ல மாட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. விட்டுருங்க, கைத்தை வந்து விடுங்க. இல்லாட்டி கைத்தோட விட்டுருங்க, விட்டுருங்க. நின்று போது. இப்ப புடி, இப்ப புடி, இப்ப புடி, இப்ப புடி, புடி, இப்ப நெருங்கி புடி. அருமையான மாடுப்பா. புடி. அடடா சூப்பர் மாடுப்பா, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. நல்லா ஒரு ஆள் புடி. அருமையான மாடு. கூப்பிடுது பாரு, நீ இன்னும் கூப்பிடுது. சூப்பரா சூப்பரா.